केयूरवान् मकरकुण्डलवान् किरीटीहारे हिरण्ययाभो रसङ्गचक्रः सङ्गचक्रः दापाने द्वारका निलयाक्षिता गोविन्दं पुण्डरीकाक्षं रक्षमां शरणागतं नर्मदायै नमः प्रातर्।
சும்மா இருக்கு.
सर्वाभरणआराध्या सर्वाभरणभूषिता शिवकामेश्वरज्ञाता शिवास्वाधीनोल्लभा शिवेर्मध्ये संकर्ता श्रीमन्महानायका चिन्तामणिकः अदत्त चिन्तामणिकः अदत्त पञ्चपदमन्दिरा महारुक्मादेवी संस्था कदम्बवनवासिनी सुधासागरमध्यस्था कामाक्षी कामदायिनी। महापादकनाशिनी सर्वेन्द्रात्मिका सर्वतन्त्ररूपा मनोमणि मागेश्वरी महादेवी महालक्ष्मी मणप्रिया महारूपा महाभूत्या महापादकनाशिनी नाद चक्रराज निकेतना पार्वती सत्य संपुर मौक्तिका पुरुषार्थपदा पूर्णा गोविंदेश्वरी
சுற்றி வந்துட்டோம்.
செம வைய.
விஷ்ணுமாயா
வள்ளி உடனாகிய பட்டமுடீஸ்வரர் பெருமானுடைய
आसीत् विश्वस्यायतनं महते कुलं पद्मनाभोपसन्निभम् अस्यां ते विलकं मोक्षं तस्मिन् सर्वं प्रदर्शितम् तस्य मध्ये महानग्निर्विश्वाक्षरसूपपत्तन्वीभास्वत्यनोपमा तस्याः शिखाया मध्ये परमात्मा।
பட்டங்களையும் பதவிகளையும் தந்தருளுவார் பட்டமுடீஸ்வரர் திருக்கோவிலுங்க. இந்த திருக்கோவில் பிச்சிவாக்கம் என்ற கிராமத்தில் அமைந்திருக்குங்க. இந்த திருக்கோவில் 1200 ஆண்டுகள் பழமையான திருக்கோவில். இந்த ஆலயத்திற்கான கும்பாபிஷேக விழா இங்கு சீரும் சிறப்புமாக நடைபெற்று கொண்டிருக்கிறது.
என்ன அப்படின்னா, இப்போ சாதாரணமாக நீங்க நின்றுட்டு இருக்க ஏதோ ஒரு பொண்ணு உங்க கணவன் தொட்டா ஒரு தடவை
श्रीमाता श्रीमहाराज्ञी श्रीमत्परमेश्वरी श्रीक्रिकुण्डसम्भूता देवहारि नमस्यता उद्यत्वा
विश्वस्यायतनं महते कुलं पद्यावोपसन्निभम् तस्यां ते शिलकं मोक्षं तस्मिन् सर्वं प्रतिष्ठितम् तस्य मध्ये महानग्निर्विश्वाक्षरसूपपत्तन्वीभास्वत्यनोपमा तस्याः शिखाया मध्ये परमात्मा।
हरिः ओम्।
தீர்த்த கருணையினாலே இந்த திருக்குட முழுக்கு நன்னிராட்டு பெருவிழா என வழங்கக்கூடிய பெருஞ்சாந்தி, அந்த பெருஞ்சாந்தி தான் உலகத்துல மிகப்பெரிய சாந்தியா. ஞானசம்பந்த சுவாமி சொல்றார், பெருஞ்சாந்தி காணாதே போதியோ பூம்பாவாய். ஆக பெரும் சாந்தி என்பது இந்து மதத்துல.
வாத்தியக்கார் வாத்தியம்.
தயவு செய்து அனைத்து யாகசாலிருந்து பக்தர்கள் என்பவர்கள் வெளில போயிடணும்.
இந்த கும்பாபிஷேக திருவிழாவை காண வந்திருக்கின்ற பக்த பெருமையன்பர்கள் அனைவரும் இந்த பெருமான் நம்முடைய பட்டமுடீஸ்வரர் பெருமானுடைய கும்பாபிஷேக விழா எப்பொழுது நடைபெறும் அவருடைய பேரருள் பெற காத்துக் கொண்டிருக்கிறார்கள். அதே மாதிரி கோபுரத்தின் மேல யாரும் செல்லாதீங்க. சிவாச்சாரியார் மற்ற நிர்வாகிகள் மட்டும் மேல செல்லும்படி கேட்டுக்கொள்கிறோம். விமானத்தில் அதிகமாக நிற்காதீங்க. வெளியிருந்தே பாருங்க, கும்பாபிஷேகம் தெரியுது, எல்லாரும் பார்க்கலாம். தொடர்ந்து நம்ம ஐயா அவர்கள்.
தில்லையில் கூத்தனே தென்பாண்டி நாட்டானே அல்லல் பிறவி அறுப்பானே ஓவென்று சொல்ல கரியானே சொல்லின் திருவடிக்கு சொல்லிய பாட்டின் பொருள் உணர்ந்து சொல்லுவார். செல்வ சோபரன் சிவனடியார்க்கு பல்லோர் ஏத்தப்பணிந்து சிறப்பாக உயர்வாக இந்த மண்ணிலே நாம் வாழ வேண்டும். அன்பும் அரணும் உழைத்தாயின் அன்பே சிவமாவது யாவரும் வருகிறார். அன்பே சிவமாவது யாவரும் அறிந்த அன்பே சிவமாய் அமர்ந்திருப்பாரு. நாம் எல்லோரிடமும் அன்பாக இருப்போம், சிறப்பாக இருப்போம், உயர்ந்து வாழ்வோம், சிறந்து வாழ்வோம். ஆன்மீக வழியிலே, ஆன்மீக வழியிலே நாம் உயர்ந்து வாழ வேண்டும், சிறப்பாக வாழ வேண்டும். அதற்கு அன்பு சரம் என்ற மாலை நாம் இறைவனுக்கு.
மாடு கொடுப்பன மன்னி மானடம் ஆடி உகப்பன அஞ்செழுத்துமே என்பது சம்பந்த பெருமானுடைய வாக்காகும். ஆக இந்த ஐயா அவர்கள் சொன்னது போல இந்த கிராமத்திலே சைவ வேளாளர் பெருமக்கள் அவர்களாலே இந்த அவர்கள் முன்னோர்களாலே அமைக்கப்பட்ட இந்த கும்பாபிஷேக கோயில் பெருவிழா, இது சிவன் ஆலயம். அவர்கள் அந்த அப்பர் பெருமானுடைய வழிவந்தவர்களாக திகழ்கின்றவர்கள். அப்பேற்பட்ட பெருமக்கள் வாழுகின்ற இந்த பகுதியிலே அவர்களுடைய பெரும் முயற்சியினாலும் அவர்களோடு இந்த கிராமத்தில் இருக்கக்கூடிய அத்தனை பெருமக்கள் மற்றும் உள்ள அன்பர்கள் பெருமக்களுடைய முயற்சியினாலும் இந்த கும்பாபிஷேக பெருவிழா நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இதோ யாகசாலையிலிருந்து கலசங்கள் புறப்பாடாகி கோபுரத்தை சென்று அடைந்து கொண்டிருக்கின்றன. அந்த கோபுரத்தை நோக்கி வேக வேகமாக அம்பாள் கோபுரத்தை நோக்கி அம்பாள் கலசமானது சென்று கொண்டிருக்கிறது.
கோடி புண்ணியம், கோபுர தரிசனம் கோடி புண்ணியம். ஆங்காங்கே அமைதியாக இருந்து எல்லாரும் உட்காருங்க. உபயதாரர்லாம் கூட உட்கார்ந்து பாருங்க, எல்லாரும் பார்க்கணும். 12 ஆண்டுகளுக்கு ஒரு முறை நடைபெறுவது மிக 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 சிறப்பு. பரம ஆனந்த வள்ளியோடு அருள்மிகு பரம ஆனந்த வள்ளியோடு பாட்டீஸ்வர பெருமான் அற்புதமாக இந்த கோயில் அமைத்து மிக மிக சைவ பெரியார்களும் எல்லோரும் அடுத்துக் கொண்டிருக்கின்றார்கள். இப்பொழுது கோபுரங்களுக்கு மகா குடமுழுக்கா நடைபெற இருக்கின்றது. சிறப்பு மிக்க நிலையாக நாமெல்லாம் உள்ளத்திலே நமச்சிவாய வாழ்க, ஓம் நமச்சிவாய சிவாய நமவோம், ஈசன் அடி போற்றி. சிறப்புமிக்க அருள்மிகு பரமானந்தவள்ளி பரமானந்த
கும்பாபிஷேகம் நடைபெற இருக்கிறது. பக்தகோடி அன்பர்களே, ஆன்மீக பெருமக்களே, அனைவரும் இந்த காட்சியை கண்டு கொண்டிருக்கிறார்கள். இந்த காட்சியை காணுகின்ற மக்களுடைய உள்ளமும் அவருடைய கண்களும் ஆனந்த பூரிப்பு எய்துகிறது. இன்னும் சில நொடிகளிலே நாமெல்லாம்
நல்லூர் நிகழ்ச்சி நல்ல ஊராக திகழும் பிச்சிவாக்கத்திலே அற்புதமாக ஆனந்தவல்லி அல்ல பரமானந்த வள்ளி அற்புதமாக தனம் தரும், கல்வி தரும், அற்புதமாக நம்மை எல்லாம் வாழ்த்திக் கொண்டிருக்கின்றார். எல்லோரும் வணங்கிக் கொண்டிருக்கின்றார்கள். பச்சைமா மலைமேல் மேலி பவளவாய் கமலச்சங்கன் அச்சுத அமரர் ஆயிரம் கொழுந்தே என்றும் இச்சுவை தவிர யான் போய் இந்திர லோகமாலும் அச்சுவை பெறணும் வேண்டேன் அரங்கமா நகருளானே. அந்த அரங்கமா நகருள்ள அந்த எம்பெருமானும் லட்சுமியும் தனலட்சுமி, தானியலட்சுமி, விஜயலட்சுமி
பெறுவதற்கு அவர் உதவிகரமாக இருந்து இந்த கும்பாபிஷேகத்தை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். அவரோடு நம்முடைய ஆசிரியர் பெருமகனாக இருந்து பணிவோய்வு பெற்று இந்த கிராமத்திலே பிறந்து வளர்ந்த அந்த ஆசிரியர் பெருமகனார் திருவாளர் ரவி ஐயா, ரவிச்சந்திரன் ஐயா அவர்கள், அவர்களோடு இருக்கக்கூடிய அந்த அடியார் பெருமக்கள், இந்த கிராம பொதுமக்கள் அனைவரும் இந்த கும்பாபிஷேகத்தை தங்களுடைய பங்களிப்பை எடுத்துக்கொண்டு மிக சீரிய சிறப்பாக முறையில் நடத்தி கொண்டிருக்கிறார்கள். இதோ கும்பாபிஷேகம் நடைபெற இருக்குது. அன்பர்களே, பக்தர்களே, பெருமக்களே, இதோ பாருங்கள், தடம் கொண்டதோர் தாமரை பொன்முடி தன்மேல் குடம் கொண்டு அடியார் குடிநீர் சுமந்தாட்டி தடம் கொண்டதோர் பாம்பரையாத்த வரவன் இடம் கொண்டிருந்தான் இடை மருது இதோ என்பது ஞானசம்பந்த பெருமானுடைய வாக்காகும். இங்கே குடத்தினாலே குளிர்ந்த நீரை கொண்டு இங்கே அபிஷேகம் செய்திருக்கிறார்கள். இதோ நாமெல்லாம் எதிர்பார்த்துக் கொண்டிருக்கின்ற அந்த கும்பாபிஷேக பெருவிழா நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இன்னும் நொடிகளிலே நடைபெற இருக்கிறது. அன்பர்களும் பெருமக்களும் அரகரா சிவசிவா அரகரா சிவசிவா என்கின்ற அந்த உயர்ந்த மந்திரத்தை சொல்லிக் கொண்டிருக்கின்ற இந்த தருணம் இதோ பெரியோர்களே, நாமெல்லாம் ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய,
ஓம் நம சிவாய நம ஓம் நம சிவாய, சிவாய நம ஓம், ஓம் நம சிவாய, சிவாய நம ஓம்.
ஆத்த பிறவி ஆத்த பிறவி துயர்கடனாம் ஆத்தாரும் தீர்த்தன் தில்லை
ஈஸ்வரனடி போற்றி, ஈசனடி போற்றி, எந்த அடி போற்றி, தேசனடி போற்றி, சிவன் சேவடி போற்றி. சூரியனும் 30 முக்கோடி தேவர்களும் 42 ரிஷிகளும் நாமும் வணங்க வேண்டத்தக்கது அறிவோய் நீ, வேண்ட முழுவதும் தருவோய் நீ. நமக்கு எல்லா வளனையும் நலனையும் நோயற்ற வாழ்வும் குறைவற்ற செல்வம் பெற்று இனிதே வாழ. பட்டமுடீஸ்வரர் எம்பெருமான்
என்பது சேக்கிழார் சுவாமியுடைய வாக்காகும். இங்கே பெருமான் மூலஸ்தான கோபுரத்திற்கு தீப ஆராதனை நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. ஐயா அவர்கள் தொடர்ந்து வழங்குவார்கள்.
தலையில ஊத்தல.
திருவண்ணாமலையிலே ஒரு எளிமையான பிச்சாண்டி, என்னை போல எளிமையான ஒரு பிச்சாண்டி, பிச்சாண்டியாக இறைவனுடைய அருளை பெறுபவர்.
நமச்சிவாயவே
நமச்சிவாயவே.
அருட்பெரும்
ஜோதி திரு அண்ணா.
நாம பார்த்துட்டு இருக்க இந்த திருக்கோவில் பார்த்தீங்கன்னா பிச்சிவாக்கம் என்ற அழகான ஊர்ல அமைந்துள்ள பட்டமுடீஸ்வரர் திருக்கோவிலுங்க. சுமார் 1200 ஆண்டுகள் பழமையான திருத்தலம். இந்த ஆலயம் சோழர்களால கட்டப்பட்டதுங்க. கேட்கும் வரங்களை கொடுத்தருளுவர் இங்குள்ள சிவபெருமான். இந்த ஆலயம் எங்க இருக்குன்னு பார்த்தீங்கன்னா தக்கோலம் அருகில் 5 கிலோமீட்டர் தொலைவில் இந்த பிச்சிவாக்கம் என்ற அழகான கிராமம் அமைந்துள்ளதுங்க. ஸ்ரீ பரமானந்தவல்லி தாயார் இங்கு அருள்பாலிக்கின்றார். பிரகாரத்துல விநாயகர், முருகர், மகாவிஷ்ணு, நவகிரக சன்னதி, சூரியன், சந்திரன், பைரவர் ஆகியோரை தரிசிக்க முடியுங்க. இந்த ஆலயத்திற்கான கும்பாபிஷேக விழா இங்க சீரும் சிறப்புமாக நடைபெற்று கொண்டு வருகின்றன. நீங்க இன்னமும் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.